இப்போ கருஞ்சீரகம் போட்டு வச்ச திலப்பியா மீன் குழம்பு ரெடி. பாருங்க மக்களே, ஒன் நைன்டி நைன் ரெண்டு மீன் வாங்கியிருக்கிறோம். நான் திலப்பியா மீன் குழம்பு வைக்க போகிறேன். இப்போ பூண்டு வெட்டி கொள்கிறேன். பூண்டை அப்படி சின்ன சின்ன வெட்டினா தான் எல்லாரும் சாப்பிடுவினோம், இல்லாட்டி தூக்கி எறிஞ்சு போடுவினோம் சில பேர். இப்போ ரெண்டு மாங்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். இது எங்களோட ஊரில் செம்பாட்டான் மாங்கான்னு சொல்கிறவ. செம்பாட்டான் மாங்காண்டா நல்லா பிடிக்கும். இப்போ மாங்காய் வந்து மழை மாங்காய் பிஞ்சு பிடிச்சிருக்கும். இப்போ பிடுங்கி நல்ல ஒரு மீன் குழம்பும் வச்சு நல்ல வெள்ளை சோறெல்லாம் ரொட்டி வச்சு தொட்டு மீன் குழம்போடு சாப்பிடணும், நல்ல சூப்பராக இருக்கும்.
ரெண்டு மாங்காய் போட்டால் தான் நல்லா குழம்பு வந்து புளிக்கும். இப்போ ரெண்டு மாங்காய் வெட்டி எடுத்துட்டேன். இனி சின்ன வெங்காயம் இப்போ மல்லியில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் இதையும் கட் பண்ணி தான் போட வேண்டும். இப்போ தான் குழம்பு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் வாசமாக இருக்கும். அந்த காலத்தில் நாங்கள் வந்து அருவாளில் தான் வெங்காயம் மிளகாயெல்லாம் வெட்டுறது.
பாருங்க மக்களே, திலப்பியா மீன் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த திலப்பியா மீனை குழம்பு வைக்க போகிறேன். இப்படி ஒரு கை வெங்காயம் நிறைய போடணும், அப்போ தான் மீன் குழம்பு ருசியாக இருக்கும். இப்போ தக்காளி தக்காளி போடாமையும் வைக்கலாம். தக்காளி போட்டால் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தோட தக்காளியை போட்டுக்கொள்கிறேன். இப்போ வெங்காயத்தையும் தக்காளியையும் இப்படி சேர்த்து குழச்சி கொள்ளுவோம். இதோட கொஞ்சம் koduka puli போட்டுக்கொள்கிறேன். இப்போ ஒரு சத எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். ஒரு சத எண்ணெய், அப்படிதான் எங்களுடைய அம்மா சொல்லுவா. ஒரு சத எண்ணெய் சூப்பராக இருக்கும். கருஞ்சீரகம் போட்டு இன்றைக்கு குழம்பு வைக்க போகிறேன். திலப்பியா மீன் குழம்பு கருஞ்சீரகம் போட்டு. இப்போ கடுகு, பெரிய சின்ன சீரகம், வெந்தயம் போட்டுக்கொள்கிறேன்.
இந்த ஒரு சதம் எண்ணெயில் பதங்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கொள்கிறேன், மல்லியில் போட்டுக்கொள்கிறேன். இப்போ வெட்டி வச்ச மாங்காய் துண்டுகளை போட்டுக்கொள்கிறேன். உப்பு டூ டீஸ்பூன் உப்பு போட்டுக்கொள்கிறேன். பாருங்க மக்களே, ஒரு சத எண்ணெயில் இப்போ வதக்கி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கொள்கிறேன். இப்போ பிணைந்து வச்ச தக்காளி, வெங்காயம், koduka puli போட்டு அவிய விடுவோம். இப்போ இந்த திலப்பியா மீன் தலையையும் போட்டு அவிய விட்டு கொள்ளுவோம். இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கொள்கிறேன்.
உங்களை விருப்பம்ண்டா தேங்காய் பால் சேர்க்கலாம். நான் தேங்காய் பால் இல்லாமல் தான் இன்றைய கறி வைக்கிறேன். இப்போ பச்சை மிளகா போட மறந்து போனேன். ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கொள்வோம். இப்போ திலப்பியா மீன் துண்டுகளை குழம்பு கொதிச்சா பிறகு போட்டு அவிய விடுவோம். இப்போ குழம்பு கொதித்து மாங்காய் வந்து நல்லா அவிஞ்சிட்டுது, மீன் தலையும் அவிஞ்சிட்டுது. இனி மீனை போட்டுக்கொள்ளுவோம். திலப்பியா மீன் தேங்காய் அரைச்சி ஊற்றலாம், அதுவும் ஒரு ருசியை கொடுக்கும். ஆனால் நான் தேங்காய் போடாமல் இப்படி எனக்கு தண்ணி குழம்பு தான் விருப்பம். உப்பு புளியெல்லாம் காணும். நல்ல சோக்கான குழம்பு, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க, திலப்பியா மீன் குழம்பு திரும்பவும் குடிக்கத்தான் சொல்லுது. இப்படி வச்சு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.